நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Raja story. நான் உங்கள் raja. நமது raja ஸ்டோரியில் இன்னைக்கு நூற்றி தொண்ணூற்றி அஞ்சாவது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திருப்பூரிலிருந்து சரியாக ஒரு இருபது கிலோமீட்டர் சரௌண்டிங்குள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு நான்கு வாலிபர்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு அந்த காலகட்டங்களில் வந்து கூலி வேலை தாங்க பார்த்து வராங்க. இந்த நான்கு நபர்களுக்குமே அடுத்தடுத்த ஏஜ் தாங்க, ஒரு இருபது இருபத்தி ஒரு வயசு தாங்க இருந்து வருது. அப்படி வந்து கிடைக்கக்கூடிய கூலி வேலைகளை பார்த்து அதன் மூலியமாக தான் கொஞ்சம் வருமானம் ஈட்டி குடும்பத்துக்கும் கொடுத்து அவங்களும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்திருக்காங்க. ஆனால் அந்த காலகட்ட நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து போதிய வேலை இல்லாத காரணத்தினால அந்த நான்கு வாலிபர்களுமே என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் இருந்து ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள், அதாவது ஒரு மெயின் சாலையில் இருந்து கொஞ்சம் அவுட்டர் பகுதிக்கு போனோம் அப்படின்னா அடர்ந்த காட்டு பகுதி இருக்குது. அங்கே நிறைய வேலி முட்கள் எல்லாம் இருக்குது. விறகு கட்டைகளை வெட்டி நம்ம வந்து விற்று அதன் மூலியமாக நல்ல வருமானம் பார்க்கலாம்னு சொல்லி சந்திரசேகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து சொல்றாருங்க. அந்த நபரின் பேச்சை கேட்டு மற்ற மூன்று நபர்களும் சரி, அது ஒரு நல்ல ஐடியா தான், இப்படியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அந்த பகுதிக்கு போகிறாங்க. போகிறாங்க அப்படின்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் வந்து தங்கி இருந்து தான் அவங்க வந்து வேலிகளை எல்லாம் வெட்டி வாரத்திற்கு ஒரு முறை வந்து கிராம பகுதியில் வந்து வந்து விற்றுட்டு அதை காசாக்கி அதன் மூலியமாக கொஞ்சம் செழிப்பாக இருக்கலாம்னு முடிவெடுக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்தினால சரின்னு சொல்லி மற்றவங்களும் சொன்ன காரணத்தினால இவங்க எல்லாருமே அங்கே போய் தங்கி இருந்து தாங்க விறகு கட்டைகளை வெட்டி அதன் மூலியமாக விற்று காசு ஆக்குறாங்க. முதல் வாரம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இரண்டாவது வாரம் அங்கே வந்து அவங்களுக்கு ஏகப்பட்ட அமானுஷ்ய சில சம்பவங்கள் நடந்திருக்குங்க. உடல் நடுங்கக்கூடிய அந்த சம்பவத்தை தான் நாம வந்து இன்னைக்கு நூற்றி தொண்ணூற்றி அஞ்சாவது எபிசோடாக நமது சேனலில் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. மேலும் நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற ghost story எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்னா மறக்காம நமது raja ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்களே நண்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவமானது திருப்பூரிலிருந்து சரியா ஒரு இருபது கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் இருந்துங்க ஒரு நான்கு வாலிபர்கள் வந்து, அதாவது சந்திரசேகர், தீபக், விமல் மற்றும் யூஜின் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு நண்பர்கள் வேலை இல்லாத காரணத்தினால வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவங்க கிராமத்துல இருந்து சரியா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு வனாந்திர காடு ஒன்று இருக்குதுங்க. அது முற்றிலுமாக வந்து அடர்த்தியாக வந்து வேலி மரங்கள் எல்லாம் இருக்கு. அந்த காட்டுக்குள்ள போய் வேலிகளை வெட்டி அதன் மூலியமாக வந்து பக்கத்து ஏரியாக்களில் கொண்டு போய் விற்று நம்ம வருமானம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. இவங்க ஒரு என்ன ஒரு ஐடியா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த காட்டுக்குள்ளேயே வந்து தங்கி இருந்து இந்த விறகு கட்டைகளெல்லாம் வெட்டலாம்னு சொல்லி ஐடியா பண்ணுறாங்க. நண்பரின் டாடா ஏஸ் லோடு ஆட்டோ இருக்குது. அந்த வண்டியை எடுத்துகிட்டு போனோம்னா ஒவ்வொரு நாளும் அந்த வார இறுதியிலேயோ இல்லை இடைப்பட்ட நாட்கள்லையோ வந்து அந்த விறகு கட்டைகளை கொண்டு வந்து விற்றுக்கலாம். மேற்கொண்டு வந்து நம்ம தங்கி அங்கே வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டென்ட் போடுவதற்கான ஏற்பாடுகளை செய்யணும். மேலும் வந்து ரெண்டு மூணு டார்ச் லைட்டை எடுத்துகிட்டு போய்க்கிறது நல்லது. கைவசம் வந்து ஒரு பட்டன் மொபைல் வச்சிருக்கிறாங்க ரெண்டு நண்பர்கள், அதையும் கொண்டு போய்க்கிடுவோம். இப்படியெல்லாம் நம்ம கொண்டு போய் உணவுக்கு தேவையான எல்லாத்தையுமே கொண்டு போய் அங்கேயே செட்டில் ஆகி அங்கேயே இருந்து வெட்டிட்டு வருவோம். கொஞ்சம் நல்ல ஒரு வருமானம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி தாங்க போகிறாங்க. அப்படி போகும்போது வந்து அந்த வனாந்திர காட்டுக்குள்ளே வந்து ஆபத்தான மிருகங்கள் இல்லாட்டி கூட வந்து நரிகள், ஏகப்பட்ட நரிகள் இருக்கு, அதால் நமக்கு எதுவும் ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான்கு நண்பர்களுமே வீட்டில் செல்லமாக வளர்க்கக்கூடிய அந்த செல்லப்பிராணியான நாய்களை வந்து உடன் வந்து கூட்டு போகிறாங்க. அப்படி கூட்டு போனோம்னா அந்த நாய்கள் வந்து நரிகள்கிட்ட இருந்து அவங்கள காப்பாற்றி விடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் வந்து கூட்டு போகிறாங்க. அப்படி போய் வந்து முதல் ஒரு வாரம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாங்க நல்ல முறையில் தாங்க வந்து அந்த விறகுகள் எல்லாம் வெட்டி சேல்ஸ் பண்ணுறாங்க பக்கத்து ஏரியாவுக்கு. அதாவது வந்து அடிக்கடி வந்து கிராமத்துக்கும் இவங்க வீட்டுக்கும் வந்து போய் வந்திருக்க முடியாது. ஏன்னா இவங்க போயிருக்கிறது ஒரு லோடு ஆட்டோ வேனு. அதனால் அங்கேயே இருந்து நம்ம விறகுகளெல்லாம் அந்த லோடு ஆட்டோவில் வந்து ஃபுல் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் விற்பனை பண்ணிட்டு வீட்டில் ஒரு நாள் இருந்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு தாங்க ஐடியா பண்ணுறாங்க. அப்படி ஐடியா பண்ணி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நகண்டு போகிறாங்க. இந்த ஏரியாவை பற்றி குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மெயின் சாலைங்க பக்கத்து ஏரியாவுக்கு போகக்கூடிய ஒரு மெயின் சாலையில் இருந்து சரியாக ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ள தள்ளி போனோம்னா தான் இந்த வனாந்திர காடு இருக்குது. அந்த ஒரு கிலோமீட்டர் உள்ள தள்ளி போகும்போது வந்து முதல்ல வந்து ஒரு கைவிடப்பட்ட ஒரு வயல் காடுங்க. அதாவது வந்து இதற்கு முன்பு அங்கே விவசாயம் பார்த்துருக்குறாங்க. இப்போ அந்த இடத்துல விவசாயம் பார்ப்பதற்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லையாங்க. காரணம் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய பம்பு செட்டு கிணறு வந்து கொஞ்சம் பாலடைந்து சிதிலமடைந்து தான் இருக்குதான். கிணத்துல வந்து தண்ணி நல்லா இருக்குதான். ஏன்னா இவங்க அந்த ஒரு வாரம் அங்கே இருக்கும்போது வந்து அப்பைக்கப்ப அங்கே தான் குளிச்சுட்டு உள்ள சென்ட்ரு பகுதியில் போய் அந்த டென்ட் மாதிரி போட்டு அங்கேருந்து தான் விறகெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க அந்த ஒரு கிலோமீட்டர் நடைவா அந்த மெயின் சாலையில் இருந்து அந்த வயல்காட்டை கடந்து அதற்கப்புறம் தான் உள்ள காட்டுக்குள்ளே போய் விறகெல்லாம் வெட்டுறது. ஏன்னா அந்த மத்திய பகுதியில் தான் இவங்க டென்ட்டும் போட்டு தங்கி இருக்கிறாங்க. இப்படி இருந்துகிட்டு இருக்கக்கூடிய வேலையில தான் வந்து ஒரு நண்பர் சொல்கிறாருங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த விமல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நவ நண்பர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த கிணறு இருக்கு இல்லையா, பாலடைந்த கிணறு, நம்ம அப்பைக்கப்ப அதை குளிக்கத்தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் மற்றபடி அங்கே வந்து புறாக்கள் நிறையா அடையுது. அதனால் இந்த வாரம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வீட்டில் இருக்கக்கூடிய வலையை எடுத்து வந்து அந்த கிணற்றுல வந்து வலையை போட்டோம் அப்படின்னா புறாக்கள் நிறையா நம்ம பிடிக்கலாம், பிடிச்சி நம்ம சமையலுக்கும் பயன்படுத்தலாம், நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுக்கக்கூடிய காரணத்தினால அந்த வாரம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வலையெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க.
அதே போல தாங்க வந்து இவங்க ஒவ்வொரு நாளும் வந்து காலையில் ஒரு ஒம்பது மணிக்கிட்ட வந்து வேலி வெட்ட ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவங்க வந்து மாலையில் ஒரு ஐந்து ஆறு மணிக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் கருக்கல் நேரத்துல வந்து முடிச்சுட்டு அந்த விறகுகள்லாம் ஒண்டிச்சு வச்சுட்டு தாங்க இவங்க வந்து சமைச்சு சாப்பிட்டு தூங்குறது வழக்கம். இப்படி தாங்க இருந்துகிட்டு இருக்குது. இவங்க அங்கே போனதுல இருந்து யாரையுமே அங்கே பார்த்தது கிடையாதாங்க. எப்பயாவது ஒருக்கா வந்து ஆடு மேய்ப்பதற்கு மாடு மேய்ப்பதற்கு வந்து யாரோ ஒரு நபர்கள் ஒரு சில நபர்கள் அங்கிட்டு வந்துட்டு போவாங்களாம். ஆனால் பெரும்பாலும் வந்து இவங்க கண்ணில் வந்து யாரும் தட்டுப்பட்டதே கிடையாதான். அவ்வளவு மர்மமாகத்தான் அந்த காடு வந்து இருந்திருக்குது. இவங்க நான்கு பேருமே நான்கு நாய்களையும் கூட்டு போய் பாதுகாப்பு வச்சு நல்ல முறையில் தான் இருந்துகிட்டு இருந்திருக்கிறாங்க. ஒரு நாள் இவங்க இப்படி தாங்க வலையை வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிணற்றுக்கு வந்து வலையை போடுறதுக்காக போகும்போது ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்றாருங்க சந்திரசேகர். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த வலையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது யாரோ ஒரு நபர் டம்முன்னு வந்து அங்கே பம்பு செட்டு மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுல இருந்து அந்த மோட்டர் பம்பு செட்டுல இருந்து யாரோ உள்ள குதிக்கிற மாதிரி இருந்திருக்கு. அப்ப இவங்க பார்க்கும்போது அங்க யாருமே கிடையாது, சத்தம் மட்டும்தான் இருந்திருக்கு. ஒரு வேளை ஏதாவது வந்து இந்த பாலடைந்த கிணற்றுல ஏதாவது கல்லூரி கண்டு உள்ள விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து மனசை தேத்திக்கிட்டாங்க. அதற்கப்புறம் வந்து அந்த வலையெல்லாம் வந்து எல்லாம் போட்டுட்டு ஒரு மாலை நேரத்துக்கு போட்டுட்டு இவங்க வந்து மறுபடி வந்து இவங்களுடைய டென்ட்டுக்கு வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு இவங்க எல்லாருமே ரெஸ்ட் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு மறுநாள் காலையில வந்து அந்த புறா என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்ப்பதற்காக ரெண்டு பேர் போறாங்க. வேற யாரும் கிடையாதுங்க, சந்திரசேகர் மற்றும் தீபக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு நபர்கள் தாங்க போறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த வலையெல்லாம் வந்து உருகி போட்டு அங்கிட்டு அங்கிட்டு கிடக்குது. ஆனா அங்க இருக்கக்கூடிய புறாக்கள் எல்லாமே அங்கங்க சிதறி கிடக்குது. அப்படி சிதறி கிடப்பது வந்து சாதாரணமா வந்து சிதறி கிடக்கலையாங்க. அந்த புறா வந்து சிதஞ்சு போய் கிடந்திருக்குது. ஈரல் வந்து அந்த புறால உடம்புல ஈரலே கிடையாதாங்க, உடம்பெல்லாம் சிதைச்சு போட்ட மாதிரி இருக்குது. உடனே இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, வலையை எடுத்துட்டு என்னடா இது இப்படி இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்களுக்கும் வந்து தகவல் கொடுக்கும்போது அவங்களும் வந்து பார்த்துருக்குறாங்க. மற்ற ரெண்டு நபர்களும் யூஜினும் விமலும் வந்து பார்த்துருக்குறாங்க. பார்த்துட்டு என்னடா இப்படி கிடக்குது, டேமேஜ் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வலைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாட்டியும் கூட வந்து அந்த புறாக்கள் வந்து இப்படி வந்து கந்தல் உந்தலாக கிடந்திருக்குதுங்க. அதாவது வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி இருந்திருக்கு. அதை வந்து உணவுக்கு பயன்படுத்த முடியாத அளவுக்கு தான் இருந்திருக்கு. சரி பார்த்துக்கலாம், நம்ம இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வளையம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஏதாவது காட்டு மிருகத்தின் வேலையாக இருக்கும்னு சொல்லி இவங்க வந்து அதை பற்றி கண்டுக்கிடவே இல்லைங்க. அதற்கப்புறம் வந்து அவங்க பாட்டுக்கு வந்து விறகு வெட்டு வேலையில் ஈடுபடுறாங்க. அப்படி விறகு வெட்டிக்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணுறாங்க. அப்படி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்க செல்லமாக வளர்த்திருந்த அவங்க செல்லப்பிராணியான ஒரு நபரின் நாய்க்குட்டி, அதாவது வந்து அந்த தீபக் அவங்களுடைய நாய் வந்து காணுங்க. உடனடியாக வந்து மற்ற மூன்று நபர்கள்ட்ட வந்து என் நாயை காணும் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன்னா ஆங்காங்கே கொஞ்சம் தள்ளி தள்ளி தாங்க விறகு வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வெட்டிக்கிட்டு இருக்கும்போது நாய் வந்து அங்கிட்டே சுற்றி சுற்றி அலைஞ்சிக்கிட்டு அவங்க பக்கத்திலே தான் இருந்திருக்குது. அப்படி தீபக்குடைய நாய் வந்து காணும் அப்படிங்கும்போது சந்திரசேகரா இருக்கட்டும், விமலா இருக்கட்டும், யூஜின் அவங்க நான்கு பேருமே மூன்று பேருமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து வீட்டு விலங்கு, காட்டுக்குள்ள கொண்டு வந்து நம்ம வாட்டுக்கு ப நம்ம சுயநலத்துக்காக வச்சுக்கிட்டோம், அது ஏதாவது வந்து சும்மா அப்படியே வீட்டு ஞாபகத்தில் வந்து வீடு வரைக்கும் போயிருக்கலாம், இல்லைன்னா இங்கே கூட எங்கிட்ட சுற்றிக்கிட்டு இருக்கும் வந்துடும் அப்படிங்கும்போது வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக வந்து என் நாயை காணும்னு சொல்லி நானும் பார்த்துக்கிட்டே விறகையும் வெட்டிக்கிட்டே இருந்தேன். ஆனால் இப்போ வரைக்கும் என் நாயை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. எங்கேயும் போயிருக்காது, வரும், ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க.
அதே மாதிரி வந்து இவங்கெல்லாம் விறகெல்லாம் வெட்டி முடிச்சுட்டு அந்த மாலை நேரம் வரும்போது அப்போ வரைக்கும் அந்த நாயை காணுமே காணுங்க. உடனடியாக வந்து நண்பரின் போனை வந்து அந்த பட்டன் மொபைலை வாங்கி உடனடியாக வந்து வீட்டுக்கு வந்து கேட்கலாம்னு சொல்லி அடிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒருவேளை வீட்டுக்கு வந்து இவங்க சொன்னது மாதிரி ஓடி இருக்குமோ அப்படின்ட்டு. அப்போ வீட்டுக்கு அடித்து கேட்கும்போது வந்து அவங்க வந்து நாய் எதுவுமே வரலையப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பதினாறு கிலோமீட்டர் இருக்கும் இவங்க இருக்கிற இடத்துல இருந்து. வழி தவறி இந்த காட்டுக்குள்ளே சுற்றினாலும் ஒன்று இந்த இடத்துக்கு வந்துடும், இல்லைன்னா வேற எங்கிட்ட அது வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு கூட ஒரு பொழுது ஆனாலும் ஆகும்னு சொல்லி இவரும் புரிஞ்சுக்கிறாரு, மற்ற நண்பர்களும் அப்படி தாங்க சொல்கிறாங்க. இதில் இன்னும் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம்னா, அந்த காட்டுக்குள்ளே எப்பயாவது ஒருக்கா தான் செல்போன் டவரும் கிடைக்குமா, அதனால் அடிக்கடி ஃபோன் போட்டு விசாரிக்கவோ பேசவோ முடியாதாங்க. அந்த ஒரு காரணத்தினால சரி வந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் வந்து கொஞ்சம் குழப்பத்திலே வந்து அவங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அன்று இரவும் வந்து சாப்பிட்டுட்டு படுக்கிறாங்க. நரிகள் ஊளையிடக்கூடிய சத்தம் வந்து கொஞ்சம் அமானுஷ்யமாக தாங்க இருக்குது. ஆனால் இருந்தாலும் பாதுகாப்புக்கு ஒரு மூன்று நாய்கள் இருக்குது, அவங்க டென்ட்டுக்கு வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்தோடு அதை வந்து வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி அந்த இரவு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மறுநாளைக்கு விடியுதுங்க. மறுநாள் விடிந்து பார்க்கும்போது இன்னொரு அதிசயம் ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நைட்டு வெளியில படுத்து தூங்கிக்கிட்டு இருந்த நம்ம சந்திரசேகர் அவருடைய நாய்க்குட்டியை வந்து காணுங்க, அவருடைய டாக்ஸையும் காணும். உடனடியாக வந்து அவரும் வந்து என் நாயை பார்த்தீங்களான்னு தேடும்போது, என்னடா இது எங்கிட்ட அதுங்க பக்கத்தில் தான் இருக்கும், சுற்றிக்கிட்டு இருக்கும், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மற்ற ரெண்டு நண்பர்கள் வந்து சமாளிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு குழப்பத்திலே வந்து விறகெல்லாம் வெட்டுறாங்க. வெட்டிக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, நாய் எப்படியாவது வந்துரும்னு சொல்லி தேடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நாய் வரவே இல்லை. அன்று மாலை பொழுதாகுது. இவரும் வந்து ஒருவேளை வீட்டுக்கு போயிருக்குமா என்னமோ ஏதோன்னு சொல்லி சந்திரசேகரும் சரி தீபக்கும் புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அன்றே வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மாலை பொழுதுல இருந்து நம்ம விமல் அவங்களுடைய டாக்கையும் காணுங்க. உடனடியாக மிரண்டு விட்டாங்க. ஏன்னா மற்றவங்களுடைய நாய் வந்து எப்படி இருந்தாலும் சரி, விமலுடைய நாய் வந்து அவர் விமலை விட்டு பள்ளி படிக்கும் போதுல இருந்து இப்போ வரைக்கும் வந்து அவர் கூடவே தான் எங்கே போனாலும் வருவாங்க. சாப்பாடு அவர் தான் அந்த நாய்க்கு வைப்பாராம். யார் வச்சாலும் வந்து பெரும்பாலும் சாப்பிட்றது கிடையாது. அந்த நாய் வந்து இவர் மேலே ரொம்ப பிரியமாக இருந்திருக்குது. இவர் எங்கே இருக்காரோ அங்கே அந்த நாயும் வந்து கூடவே துணைக்கு வந்து இருக்குமாங்க. நல்ல செல்லப்பிராணியாக இருந்து வந்திருக்குது. எப்படி நம்ம நாய்கள் வந்து சரி போனாலும் சரின்னு விட்டுக்கலாம், இவருடைய நாய் இவரை விட்டு நகலாது எப்படி போனது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியத்தில் வந்து இருக்கிறாங்க. என்னடா இது இப்படி ஆகிப்போச்சு, இப்போதைக்கு துணைக்கு ஒரு நாய் தானே இருக்குது, சரி நாளைக்கோ நாளன்னைக்கோ வந்து இந்த விறகெல்லாம் வெட்டி முடிச்சு நம்ம எப்படி லோடு எடுத்துகிட்டு போகலாம், அப்போ போய் வீட்டில் போய் பார்த்துக்கலாம், எதுவும் ஆயிருக்காது அப்படின்னு சொல்லி மனசை வந்து இவங்க திடப்படுத்திக்கிட்டு அப்படியே விறகு வெட்டிட்டு இருக்கிறாங்க. அப்படி வெட்டி முடிச்சுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாலை நேரத்துக்கு அந்த கிணற்றுக்கு போய் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த கிணற்றுக்கு, அதாவது அந்த வலை போட்ட அந்த பாலடைந்த கிணற்றுக்கு தாங்க, அந்த கிணற்றுக்கு போய் குளிக்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது அந்த ஒத்த நாயை தாங்க துணைக்கு கூட்டு போயிருக்கிறாங்க. அப்படி கூட்டு போய் அவங்க வந்து குளிக்க ஆரம்பிக்கும் போது வந்து அதே மாதிரி தாங்க இவங்களுக்கு வந்து ஒரு உணர்வு, இவங்க மட்டும் அந்த கிணற்றுல இல்லை, வேற ஏதோ அந்த கிணற்றுல வந்து இவங்களை மீறி ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு மாதிரியே இருந்திருக்குதுங்க. ஆனால் இது வந்து யாருக்குமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து பேசிக்கல, அதை பற்றி எதுவுமே சொல்லிக்கல. சரி மர்மமான ஒரு கிணறா இருக்குது, பால் அடைந்த கிணறு, அந்த ஒரு காரணத்தினால வந்து இது ஒன்றும் இல்லை, நம்ம மனசுக்கு ஏற்படக்கூடிய பிரம்மை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வாட்டு அப்படி குளிக்கிறாங்க. அப்படி குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை வந்து யூஜின் வந்து நோட் பண்ணுறாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த கிணற்றில் ஒரு கார்னரில் வந்து ரெண்டு சிகப்பு கலரில் கண்கள் தெரிவது போல வந்து பார்ப்பதற்கு தத்ரூபமாக தெரிஞ்சிருக்கு. ஏய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே பதறி கையை காமிச்சிருக்காங்க. உள்ள கிணற்றுக்குள்ளே குளிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மற்ற மூன்று நபர்கள் வந்து அப்படியே வந்து நம்ம யூஜின் அவரை பார்த்துட்டு அந்த மூளையை பார்க்குறாங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியல. டே மேலே வாங்க மேலே வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எதோ பார்த்தண்டா பார்த்தண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பர் வந்து சொல்லும்போது இவங்க வந்து மூன்று பேருமே என்னவோ ஏதோன்ட்டு பதறி அடித்து ஒரு வழியாக அந்த படி வந்து கொஞ்சம் தான் இருக்குதுங்க. அதற்கப்புறம் வந்து கொஞ்சம் கல்லு கில்லெல்லாம் பிடிச்சி தாங்க மேலே ஏறணும். அப்படி ஏறி வந்து என்னடா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த மூலையில் நான் ஏதோ பார்த்தேன் மாப்பிள்ள அப்படிங்கும்போது ஏதாவது மனப்பிரமையாக இருக்கும்பா, அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாலை கருக்கல் நேரத்தில் கொஞ்சம் அரை வெளிச்சம் தான் இருக்குது, அந்த வெளிச்சத்தில் வந்து ஏதாவது வந்து நிழலுக்கு வந்து அப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னென்னவோ சொல்லி மற்ற மூன்று நபர்கள் வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திரும்பும்போது யூஜின் அவருடைய நாயையும் காணுங்க. அந்த இடத்துல வந்து உடனே மிரண்டு போய் என்னடா இது, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாய் காணாமல் போய்கிட்டே இருக்குது, தொடர்ச்சியாக வந்து மூன்று நாய் காணாமல் போயிருக்கு, இப்போ நம்ம நாய் நம்ம கூட தானே பக்கத்தில் நினச்சி இப்போ திரும்பி பார்க்கும்போது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மிரண்டு போயிட்டு இவங்க எல்லாருமே நான்கு பேருமே ஒரு முடிவு கொண்டாங்க. இது என்னங்கிறத பார்க்கணுமாடா, இப்போ இந்த இடத்துல தான் நின்றுக்கிட்டு இருந்துச்சு, நாங்களும் பார்த்தோம், இப்போ அதுக்குள்ளே எப்படி காணாமல் போயிருக்கும், வா தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கும் இங்கும் வந்து இந்த நான்கு நபர்களுமே வந்து ஒன்று போல தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தேடி போகும்போது வந்து ஒரு அடர்ந்த ஒரு கருவேல மரம் மாதிரி ஒரு வேலி மரம் இருக்குதுங்க. அந்த இடத்துக்கிட்ட வந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்து இவங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தின் அடிப்படையில் வந்து இந்த நான்கு பேருமே வந்து அந்த கருவேல மரத்துக்கிட்ட வந்து போய் பார்க்குறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது இவங்க கண்களை இவங்களால நம்ப முடியலை. உடல் நடுக்கம் கொடுக்குற அளவுக்கு வந்து ஒரு பயங்கரமான சம்பவம் வந்து அங்கே நடந்திருக்குதுங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த மூன்று பேரின் நாய்கள் வந்து அப்படியே வந்து உடல் தோல் உரிக்கப்பட்ட நிலையில வந்து ஏதோ வந்து தொங்கிக்கிட்டு இருக்குதுங்க. அந்த கொப்புல வந்து அதாவது அந்த வேலி கொலையில வந்து அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்குது மாதிரி தெரியுது. கீழே வந்து ஆங்காங்கே வந்து ஒரு சில முயல்களாக இருக்கட்டும், ஒரு சில நரிகள் வந்து இப்படி வந்து செத்து கிடக்குதுங்க. ஆனால் இதில் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த மிருகங்கள் இந்த பறவைகள் உடம்புல வந்து ஈரல் இந்த மாதிரி ஐட்டங்கள் மட்டும் இல்லைங்க, உடம்புல அப்படியே தான் இருக்குது, கொஞ்சம் செதஞ்சு போயிருக்குது. அதனால தான் பேட் ஸ்மெல் வருது. ஆனால் இந்த ஈரல் இந்த மாதிரி ஐட்டம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இதில் இன்னும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பக்கத்திலே அரை குறை தோல் உரிக்கப்பட்ட நிலையில வந்து யூஜின் அவருடைய நாயும் வந்து கிடக்குதுங்க. அது துடி துடித்து இறந்ததற்கான ஆதாரமெல்லாம் இருக்குது, அதையும் இறந்து போச்சுங்க. இப்போ இதை பார்க்கும்போது இவங்க நான்கு பேருக்குமே வந்து ரொம்ப மிகப்பெரிய கஷ்டமும் ஆயிருச்சு. அதே நேரத்தில் பயங்கரமான கோவம் வந்துருச்சு. யார் பார்த்த வேலை இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்ணா முன்னான்னு வந்து திட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எங்க மேலே எதுவும் கோவம்னா அந்த காட்டுக்குள்ளே நாங்கள் இருக்கிறது பிடிக்கல அப்படின்னா எங்கிட்ட காட்டாமல் இந்த வாயில்ல அந்த செல்லப்பிராணிகள்கிட்ட போய் இப்படி காட்டியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு சொல்லி கத்தி கதறி அழுகவும் செய்கிறாங்க, திட்டவும் செய்கிறாங்க. அப்படி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வந்து இவங்களை யாரோ தூரத்தில் இருந்து வாட்ச் பண்ணுற மாதிரி தெளிவாக தெரியுதுங்க. இப்போ கொஞ்சம் நல்லா இருட்டி வருதுங்க, மாலை கற்கள் நேரமாக இருக்குது. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வந்து ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாங்க. கண்கள் ரெண்டு கண்கள் வந்து அப்படியே மிளிர்ற மாதிரி அப்படியே சிகப்பாக ரெட் கலரில் வந்து அந்த ஓரத்தில் ஒரு பகுதியில் வந்து இருக்குது. அப்படியே பார்க்குறாங்க. பார்க்கும்போது தட தடான்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு அது மிருகம் மாதிரியும் இல்லாமல் மனிதன் மாதிரியும் இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசம் வேகமாக வந்து ஓடுதுங்க. ஓடி நேராக அந்த கிணத்துல போய் டம்முன்னு வந்து குதிக்கிற மாதிரி இருக்குது. இவங்க உடனடியாக வந்து ஒருத்தரை ஒருத்தர் அப்படியே முகத்தை பார்த்துட்டு நேராக அங்கே போய் குதிக்குது. அப்போ நம்ம யூஜின் சொன்னது சரியோ, அங்கே சிகப்பு கலர் கண்களோட வந்து ஏதோ பார்த்தேன் அப்படிங்கிறானே, அப்போ இதாத்தான் இருக்குமோ, அப்போ இது பார்த்த வேலையாத்தான் இருக்குமோ, அது என்னது, அது மிருகமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பதட்டத்தோட ஒரு பயத்தோட வந்து நான்கு பேருமே வந்து அப்படியே போகிறாங்க. அப்படி போகும்போது வந்து கிணற்றை வந்து எட்டி பார்க்குறாங்க. அப்படி எட்டி பார்க்கும்போது சரியாக வந்து ஒரு கார்னரில் ஒரு ஓரத்தில் மூலையில் வந்து ரெட் கலரில் வந்து ஒரு எட்டு அடி நீளத்துக்கு கைகள் மட்டும் இருக்குமாங்க. அப்படியே ஏதோ ஒரு சுவரை பிடிச்ச மாதிரி ஒரு வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி வந்து சுவரை பிடிச்ச மாதிரி அப்படியே தலையை தூக்கிக்கிட்டு அப்படியே இவங்களை பார்க்குற மாதிரியே இருந்திருக்குது. இவங்க உடனடியாக வந்து கொஞ்சம் பக்கத்தில் அப்படியே என்னவா இருக்கும்னு அப்படியே பதட்டத்தோட ஒருத்தரை ஒருத்தர் கையை பிடிச்சிக்கிட்டு அப்படி எட்டி பார்க்கும்போது அது வந்து அப்படியே தண்ணிக்குள்ளே போதாங்க. ஆனால் இவங்க வந்து அப்படியே பின்வாங்கி வரும்போது வந்து பதட்டத்தில் இவங்க பின்வாங்கி வந்தாங்கன்னா அப்படியே அந்த கைகளால் வந்து அப்படியே நீட்டி பிடிச்சிக்கிட்டே மேலே ஏறுற மாதிரி இருக்குது. இது ஒரு வித்தியாசமான ஒரு ஜந்து மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அப்படியே மிரண்டு போய்கிட்டு இவங்க இந்த இடத்த விட்டு முத போனா போதும், தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுவிறுன்னு ஓடியாந்துருக்காங்க. நேராக இவங்க வண்டி இருக்கக்கூடிய அந்த டென்ட் இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி வந்துட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இனிமே இங்கே நைட்டு தங்க முடியாது, இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துருச்சு, நம்ம கண்கூடா நம்ம இதை வந்து பார்த்துட்டோம், மேற்கொண்டு வந்து இங்கே நரிகளும் இருக்குது, நம்மகிட்ட இப்போ நாயும் கைவசம் கிடையாது, நம்ம பாதுகாப்புக்கு கண்டிப்பாக உறுதியே இல்லை, நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பிடணும்ட்டு அவசர அவசரமான ஆல்ரெடி வந்து இவங்க வந்து எல்லாமே அந்த லோடு கீடு எல்லாமே வந்து செட் பண்ணி தான் வச்சுருந்துருக்காங்க வண்டியில். வண்டி எடுத்து முத போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாங்க, இவங்க கையில் வண்டி சாவி இல்லை. அப்போ வந்து இவங்க மிரண்டு போயிட்டாங்க, என்னவா இருக்கும், வண்டி சாவி இங்கே தானே வச்சோம் இங்கே தானே வச்சோம்னு சொல்லிட்டு தேடி தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே கிடையாது. அப்போ தான் நம்ம சந்திரசேகர் வந்து ஒரு விவரம் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தீபக் அவர்கிட்ட தாங்க வந்து வண்டி சாவி வந்து பேக்கெட்டில் வந்து வச்சுருந்துருக்காங்க. அப்போ தீபக்கிட்ட கேட்கும்போது, ஆமாப்பா நான் ட்ரெஸ் எல்லாம் கலத்தி வச்சுட்டு தான் குளிக்க போனேன், ஒருவேளை அந்த கிணத்து பக்கம் இருக்குமோ அப்படிங்கும்போது வந்து மற்ற மூன்று நபர்களுமே வந்து திட்டி இருக்கிறாங்க, என்னடா இது இவ்வளோ அலட்சியமாக இருந்திருக்க, அங்கே தானடா நமக்கு ஆபத்தே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படி பார்த்தாலும் இவங்க வண்டி எடுத்தாலுமே அந்த கிணற்று அந்த வயல்காடு அந்த கைவிடப்பட்ட அந்த வயல்காடை தாண்டி தாங்க இவங்க போகணும். ஆனால் இருந்தாலும் சரி மறுபடியும் வந்து இப்போ அங்கே போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு, ஏன்னா வண்டி சாவி எடுத்து வண்டியை எடுத்துகிட்டு தான் போகணும். அந்த ஒரு காரணத்தினால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயத்தோடையே வந்து அச்சத்தோட நேராக அந்த கிணற்றை நோக்கி போகிறாங்க. அப்படி போகும்போது எங்கேயாவது அந்த உருவம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்க்கும்போது வந்து இவங்க கண்களுக்கு தென்பட்டுருச்சு. அடர்ந்த அந்த கிணற்றுக்கு வே பக்கத்தில் இருக்கக்கூடிய வேலிக்குள்ளே வந்து அப்படியே இவங்களை நோட் பண்ணிக்கிட்டே நிற்பது போல இருக்குது. இவங்களை நல்லா தெளிவாக அது அங்கேருந்து பார்க்குது. இவங்களும் வந்து கையில் இருக்கக்கூடிய டார்ச் லைட் வெளிச்சம், கையில் இருக்கக்கூடிய மொபைல் வெளிச்சத்தில் வந்து நல்லா தெளிவாக பார்த்துட்டாங்க. பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு அச்சம் வந்துருச்சுங்க. இதற்கு மேலே அங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இதற்கு மேலே அங்கே இருந்தோன்னா ஆபத்து, இந்த இடத்துல போய் இப்போ நம்ம சாவியை தேட முடியாது, நமக்கு அது ஏதாவது ஆபத்தை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு மிரண்டு போய் அடிச்சு பிடிச்சி அங்கேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா டென்ட்டுக்கு வரலங்க. இவங்க நேராக என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஒரு கிலோமீட்டர் ஒன்னே கால் கிலோமீட்டர் இருக்கக்கூடிய அந்த மெயின் சாலைக்கு ஓடுறாங்க.
காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்னைக்கு பொழுது நம்ம இந்த இரவு இந்த காட்டுக்குள்ளே இருந்தோம்னா நம்ம உயிருக்கே கூட ஆபத்து வரும், இவ்வளோ விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாங்க உயிர் அச்சத்தில் தான் அந்த சாலையில் போய் காலையில் வெயில் வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம காட்டுக்குள்ளே போகலாம், நம்ம சாவியை கிணத்துக்கிட்ட போய் தேடி எடுத்துக்கலாம், நமக்கு வேறு எதுவும் உதவி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரவு நேரத்திலே அங்கேயே உட்காந்துக்கிட்டே வந்து யார் யாருக்கோ கால் பண்ணி பார்க்குறாங்க. இவங்க நேரத்துக்கு டவரே கிடைக்காதாங்க. சாலைக்கிட்டேயும் வந்து உட்காந்து தான் ஃபோன் போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, டவரே கிடைக்கல. ஆனால் விடிய விடிய அந்த இடத்துல இருந்துட்டு அதற்கப்புறம் கொஞ்சம் விடிஞ்சதுக்கப்புறம் வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் வந்து இந்த நான்கு பேருமே வந்து ஒரு பதட்டத்தோடு வந்து போகிறாங்க. அப்படி போகும்போது முதல்ல வந்து எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த கிணற்று பாலடைந்த அந்த கிணறு வயல்காடை கடந்தாங்க இவங்க டென்ட்டுக்கு போகணும். அப்படி போகிறதுக்கு முன்னாடியே வந்து அப்படியே பயத்தோடையே போய் சாவியை தேடுறாங்க. இவங்க நினச்சது சரிதாங்க. அந்த கிணற்றின் பாம்பேரி பக்கத்தில் வந்து ஒரு செடிக்குள்ளே வந்து சாவி கிடக்குது. அதை கையில் எடுத்துட்டு ஒரு கியூரியாசிட்டியின் அடிப்படையில் வந்து அப்படியே கிணற்றை எட்டி பார்க்குறாங்க. கிணறு மர்மமாக இருக்குது. இப்போதைக்கு அவங்களுக்கு கண்களுக்கு எந்த ஒரு உருவமும் தெரியலைங்க. அதற்கப்புறம் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு, ஏன்னா அந்த நாய்கள் இல்லாமல் போக போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு போய் வண்டியும் போய் எடுத்துட்டாங்க. வண்டியை எடுக்கும்போது ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாங்க. வண்டியில் வந்து முன்னாடி கண்ணாடி மற்றும் ஒரு சைடு ஓரத்தில் வந்து அப்படியே ரத்தமாக இருப்பது வந்து தெளிவாக தெரியுது. கொஞ்சம் தள்ளி பார்க்கும்போது தோல் உரிக்கப்பட்ட நிலையில் ஒரு நரி வந்து ஈரல் இல்லாமல் குடல்களெல்லாம் சரிஞ்சு போய் ஒரு நரி ஒன்று கிடக்குது. இதெல்லாம் பார்த்து அப்படியே மிரண்டுக்கிட்டு முதல் நம்ம அலசவோ கழுவவோ இதெல்லாம் வீட்டுக்கு போய் வச்சுக்கிடுவோன்ட்டு அடித்து பிடிச்சி அந்த ரெண்டாவது வாரம் வந்து ஒடியாந்துட்டாங்க. முதல் வாரம் நல்ல முறையில் போயிருந்திருக்கு. இந்த ரெண்டாவது வாரத்தில் இவங்களுக்கு இவ்வளோ பெரிய சிக்கல் வந்திருக்குங்க. அடித்து பிடிச்சி அந்த காட்டை விட்டு வண்டி எடுத்துக்கிட்டு நேராக வீட்டுக்கே வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து வீட்டில் சொல்லும்போது வீட்டில் சும்மா இருப்பாங்களா, பயங்கரமாக திட்டியிருக்கிறாங்க. என்னதான் திட்டினாலும் வந்து நான்கு பேருமே வந்து பயங்கரமாக பயந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க பேரண்ட்ஸ் வந்து கூடி பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த மர்மமான காட்டுக்குள்ளே போய் இவங்களுக்கு வந்து தப்பிச்சு வந்ததே பெருசு. ஆனால் இருந்தாலும் ரொம்ப பயப்படுறாங்க, கோயிலுக்கு கூட்டு போகலாம்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோயிலுக்கு வந்து கூட்டுட்டு போகிறாங்க. அந்த அம்மன் கோயில் பூசாரிக்கும் வந்து வயசு வந்து கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் வந்து இருக்குமாங்க. அப்போ போய் எல்லாம் நடந்த விஷயத்தெல்லாம் இந்த நான்கு பேருமே தன் வாயால் வந்து அந்த கோயில் பூசாரிட்ட சொல்லும்போது அவர் அந்த அம்மனுக்கு வந்து ஒரு சில வழிபாடுகள் பூஜைகள் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதற்கப்புறம் உட்காந்து ஒரு தியானம் மாதிரி இருந்திருக்கிறாருங்க. இருந்துட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அங்கே இருந்தது ஒரு அமானுஷ்யமான ஒரு கெட்ட சக்தி தான், ஒரு கெட்ட ஜந்து தான். ஆனால் இருந்தாலும் அங்கே போய் நீங்கள் அதோட பசியை வந்து போக்கி வச்சிருக்கிறீங்க, அதனால தான் உங்கள் உயிருக்கு வந்து ஆபத்து இல்லாமல் இருந்திருக்கு. ஆனால் இருந்தாலும் நீங்கள் அங்கேயே இன்னும் ரெண்டு மூணு நாள் இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் அதே நிலைமை தான் வர வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ருசியான படையல் மாதிரி அதுக்கு நீங்கள் வந்து படைச்சிட்டீங்க. இப்போ உங்களால் வந்து அதுக்கு பயன் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களையும் வந்து அது வந்து உயிரவே எடுத்திருக்கும். நல்ல வேளைக்கு நீங்கள் தப்பிச்சு வந்துட்டீங்க தம்பி. இனி எக்காரணம் கொண்டு நீங்கள் நால்வருமே அந்த காட்டு பக்கம் கண்டிப்பாக போயிடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த பூசாரி வந்து சொல்லி முடிச்சிருக்காங்க நண்பர்களே. மேலும் அந்த அம்மானை நல்ல முறையில் வழிபட்டுட்டு நல்ல வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சோம் பிழைச்சோம்னு தாங்க வீடு வந்து சேர்ந்துருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி எட்டில் நடந்த அந்த சம்பவத்தை நினைக்கும் போது இப்பவும் எங்களுக்கு வந்து உடல் நடுக்கம் தான் கொடுக்குது. அதை விட மிகுந்த மனவலி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எங்கள் நான்கு பேரின் நாய்களும் தோல் உரிக்கப்பட்ட நிலையில் இருந்ததை பார்க்கும்போது எங்களால் இப்போ வரைக்கும் அதை மறக்க முடியலை. என் நண்பர் விமல் வந்து இந்த நான்கு நாங்கள் நான்கு பேருமே தான் உட்கார்ந்து நமக்கு இந்த கதையை அனுப்பியிருக்கிறாங்க. இந்த கதையை சொல்லும்போது கூட வந்து விமல் வந்து கொஞ்சம் மனசு நினச்சி கண் கலங்கிட்டார். அதாவது அவங்க நாயை நினச்சி, ஏன்னா சின்ன வயசுலேருந்து அவரை விட்டு பிரியாத நாய் அந்த ஒரு சம்பவத்தில் சம்பவத்தில் வந்து உயிர் பலி போனதை வந்து நினச்சி இப்போ வரைக்கும் வந்து வேதனைப்படுவதாக வந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க. மேற்கொண்டு வந்து இப்போ வரை நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.